இறைவனை முழுசா நம்பினா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாம் தீர்ந்து போயிடுமாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த கேள்விக்கான பதில தான் இன்னைய கதையில பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோங்கிறத தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு குருவும் சீடனும் அடர்ந்த காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா இரவு நெருங்கிக்கிட்டு இருக்க அந்த வேளை இதுக்கு மேல பயணம் செஞ்சா நல்லதில்ல அப்படிங்கறதால ஒரு மரத்துக்கு கீழே ஓய்வெடுக்கலான்னு போறாங்க. சீடனே, இங்கே படுத்து உறங்கிவிட்டு நாளை நடைப்பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொன்னபடியே தியான நிலையிலேயே குரு உறங்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் குருவுடைய கனவுல இறைவன் தோன்றி, வேத குருவே உமக்கு வணக்கம். நாளை சூரியன் மறைவதற்குள் உங்கள் சீடனின் உயிர் விதியின் வசத்தால் பறிக்கப்படும். முடிந்தால் உங்கள் குரு வலிமையால் அவனை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொன்னபடி மறைஞ்சு போறாரு. இதை கேட்ட குருவோ தன்னுடைய சீடனை கவலையோட பாக்குறாரு. நாளை எது நடந்தாலும் சரி, நிச்சயம் எனது சீடனை காப்பாற்றுவேன் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே மறுபடியும் தியான நிலைக்கு போறாரு. இப்போ சீடனுடைய கனவுல இறைவன் தோன்றி, சீடனே, உனது குருவால் நாளை உனது உயிர் பறிக்கப்படும், முடிந்தால் உனது உயிரை காப்பாற்றிக்கொள் அப்படின்னு சொன்னபடியே மறைஞ்சு போறாரு. இதை கேட்ட சீடனோ ஒருவித பதட்டத்தோட தன் குருவை பாக்குறான். கொஞ்ச நேரத்துல பொழுதும் விடிஞ்சிருச்சு. குருவும் சீடனும் அங்கிருந்து ஆற்றுல நீராடிட்டு சூரிய பகவான கையெடுத்து வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சூரிய பகவான் அசரீதியா தோன்றி, வேத குருவே உமக்கு வணக்கம். உங்கள் வணக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். இன்று நான் மறைவதற்குள் உங்கள் சீடனின் உயிர் நிச்சயமாக பறிக்கப்படும். இந்த ஆற்றை கடந்து செல்வதற்குள் ஒரு கண்டம் காத்திருக்கிறது. ஒருவேளை அதில் பிழைத்துக் கொண்டால் வருண பகவானால் அவனுக்கு இரண்டாவது கண்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அந்த கண்டத்திலும் அவன் பிழைத்துக் கொண்டால் ஒரு ராஜநாகத்தால் அவனது உயிர் பறிக்கப்படும். முடிந்தால் உங்கள் குரு வலிமையால் அவனை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொன்னபடியே மறைஞ்சிட்டாரு. குருவும் சூரியனை வணங்கிட்டு சீடனை கவலையோடு பாக்குறாரு. சீடனும் இறைவன் தனது கனவுல வந்து சொன்ன விஷயங்களை பெருசா எடுத்துக்காம குருவை பின்தொடர்ந்தபடி போயிட்டு இருக்கான். முன்னாடி போயிட்டு இருந்த குருவுக்கு தன்னுடைய ஞான திருஷ்டியால அங்க ஒரு சுழல் வரப்போறத தெரிஞ்சு தன்னுடைய சீடனை காப்பாத்துறதுக்காக தண்ணீர்ல வேற திசையில தள்ளி விடுறாரு. அது தெரியாத சீடனும் தண்ணீர்ல இருந்து மெல்லமா எந்திரிச்சு வெளியில வரான். தன் குருவை பார்த்து எதுவும் கேட்காத சீடன் மறுபடியும் அவரை பின்தொடர்ந்தபடி போறான். ரெண்டு பேருமே அங்க இருந்த பழங்களை பறிச்சு பசி ஆறுனாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த ஒரு கோவிலுக்கு போய் இறைவனையும் வணங்கி அங்கேயே களைப்பாரலான்னு உக்காடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே புயல் காத்தோட மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. அங்க சிறிது நேரத்துல வெள்ளம் வரப்போறத உணர்ந்த குருவோ தனது சீடனை பார்த்து, சீடனே, எனக்கு பசியாக இருக்கிறது, அந்த மரத்தின் மேல் ஏறி சிறிது பழங்களை பறித்து தருகிறாயா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட சீடனோ அந்த காற்றையும் மழையையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தன் குருக்காக அந்த மரத்து மேல ஏறி பழங்களை பறிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து அந்த பகுதி முழுசுமே தண்ணீரால சூழப்பட்டு வெள்ளக்காடா மாற ஆரம்பிச்சிடுச்சு. சீடன் மரத்து மேல ஏறுறதுக்கு முன்னாடியே குரு சீடனை பார்த்து, எது நடந்தாலும் நான் சொல்லும் வரை கீழே இறங்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால அந்த சீடனும் கீழே இறங்காம தன் குருவை தேடிக்கிட்டு இருக்கான். சிறிது நேரத்துக்கு அப்புறம் மழை நின்னு வெள்ளக்காடா இருந்த பகுதியும் நீர் வற்றி போய் தெளிவா காணப்பட்டுச்சு. தன் சீடனை பழங்களை பறிச்சு வரும்படி சொன்ன குருவோ அவன் மரம் ஏறிய பிறகு கோவிலின் மேற்கூரையில உக்காந்து வர்ண பகவானை பார்த்து கடுமையான தவம் இருக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய தவத்தின் வலிமையால மழை குறைஞ்சு வெள்ளக்காடா இருந்த பகுதிகளும் பழைய படிக்கு மாறிடுச்சு. இதை எதுவுமே தெரியாத சீடன் மறுபடியும் தன்னுடைய குரு பின்னாலேயே தன் பயணத்தை தொடங்க ஆரம்பிக்கிறான். மெல்லமா மாலை பொழுதும் வர ஆரம்பிச்சுது. ஊரை தாண்டி காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல பயணத்தை தொடங்குறது சரியில்லைங்கிறதால அங்க ஒரு மரத்துக்கு கீழே குருவும் சீடனும் போய் உக்காடுறாங்க. அசதியில சீடன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா குரு தூங்கல. தன் சீடனுடைய உயிரை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உக்காந்துருக்காரு. அப்பதான் ஒரு ராஜநாகம் படையெடுத்தபடியே சீடனுக்கு பக்கத்துல வந்து நிக்குது. அதை பார்த்து பதை பதைத்த குருவோ நாகமே நில் அப்படின்னு ஆணையிடுறாரு. ராஜநாகமும் குருவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அங்கேயே நின்னுடுச்சு. குரு ராஜநாகத்தை பார்த்து, நீ என் சீடனின் உயிரை எடுக்கவே வந்திருக்கிறாய் என்பதை அறிவேன். குரு பக்தி மிகுந்த சீடனை காப்பாற்றுவது ஒரு குருவின் கடமை. அதனால் என் சீடனின் உயிரை எடுக்க நான் உன்னை அனுமதிக்க போவதில்லை அப்படின்னு சொன்னபடி தடுத்தாரு. அப்போ குருவை பார்த்து ராஜநாகம் பேச ஆரம்பிச்சது. தேவகுருவே, உங்களை வணங்குகிறேன். உங்கள் சீடனின் கழுத்தில் என் நாவை வைத்து ரத்தத்தை உறிஞ்சி எடுக்க வேண்டும் என்பது எனக்கு காலன் இட்ட கட்டளை. அனைத்தும் உணர்ந்த தாங்களே என் கடமையை செய்ய விடாமல் இப்படி தடுத்து இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளலாமா? நான் எனது கடமையை செய்ய வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி முறையிட ஆரம்பிக்குது. உடனே குரு, அப்படி என்றால் என் சீடனின் ரத்தத்தை உறிஞ்ச வேண்டும் என்பதுதானே உனக்கு காலன் இட்ட கட்டளை? சரி, சற்று பொறு, நானே அவனது ரத்தத்தை உனக்கு ஊட்டுகிறேன். அதை உறிஞ்சியதும் நீ உன் கடமையை செய்துவிட்ட பலனை பெறுவாய் அப்படின்னு சொன்னபடியே சின்ன ஒரு கத்தி எடுத்து தன் சீடனுடைய கழுத்துல வச்சு ரத்தம் வர அளவுக்கு அழுத்த ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய கழுத்துல கூர்மையா ஏதோ குத்துறத உணர்ந்த சீடனோ தன் கண் விழித்து பாக்குறான். குரு தன் கழுத்துல கத்திய வச்சு கீறிக்கிட்டு இருக்கிறத உணர்ந்த அவன் இறைவன் சொன்ன விஷயங்களை நினைச்சபடியே தன் கண்களை மூடுறான். சீடனுடைய பல துளி ரத்தத்தை எடுத்த குருவோ அதை ராஜநாகத்துக்கு கொடுக்கிறாரு. ராஜநாகமும் குருவின் சாபத்துக்கும் நாம் ஆளாகாமல் நம் கடமையை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு மகிழ்ச்சியோட அங்கிருந்து புறப்பட ஆரம்பிக்குது.
குருவும் தன் சீடனுடைய உயிரை காப்பாற்றிய நிம்மதியோடு அவனுடைய கழுத்துல சில பச்சளைகளை கொண்டு பூசி விடுறாரு. சூரிய பகவானும் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிட்டாரு. இரவு முழுவதும் சீடனும் குருவும் நல்லா களைப்பு தீர தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில மீண்டும் சூரிய பகவான் காட்சி கொடுக்கிறாரு. குருவும் சூரிய பகவானை வணங்கியபடி நிக்கிறாரு. அப்பதான் சூரிய பகவான் சொல்றாரு, குருவே, உமது வலிமையை உணர்த்து விட்டீர்கள். முதலில் ஆற்றின் சுழற்சியில் சீடனின் உயிர் பறிக்க இருந்தது. ஆனால் நீரோ உமது பாதத்தை வைத்து அந்த சுழற்சியை மறைய செய்தீர்கள். பின்பு வர்ண பகவானால் ஏற்பட்ட கண்டத்தை உமது வலிமையான தவத்தினால் போக்கிவிட்டீர்கள். உமது சீடன் உயிருக்கு பதிலாக உங்கள் உயிரையே கொடுத்து காப்பாற்ற நினைத்த குரு கடமையை பார்த்து மெய் சிலிர்த்து விட்டேன். குரு பக்தி உள்ள சீடனுக்காக உங்கள் உயிரையும் தர துணிந்த அந்த எண்ணத்தினால் வர்ண பகவானும் பின்வாங்கிவிட்டார். மூன்றாவதாக உங்கள் சித்தத்தினால் ராஜநாகத்திடம் இருந்தும் உங்கள் சீடனை காப்பாற்றி விட்டீர்கள். உங்கள் வலிமையை கண்டு மெய் சிலிர்த்து விட்டேன் அப்படின்னு சொன்னபடியே அங்கிருந்து மறைஞ்சு போறாரு. சீடனும் தன்னுடைய கழுத்துல ஏதோ பற்று போட்டு இருக்கிறத தொட்டு பார்த்துட்டு தன் குரு கிட்ட எதுவும் கேட்காம, குருவே, நாம் நடைப்பயணத்தை தொடரலாமா அப்படின்னு கேக்குறான். குரு புன்னகையோடு சீடனை பார்த்து, சீடனே, நேற்று நான் உன் கழுத்தில் கத்தி வைத்த போது நீ எதுவும் கேட்காமல் அமைதியாய் இருந்தாய். அது மட்டும் இல்லை, உன்னை அந்த ஆற்றிலும் தள்ளிவிட்டேன். அப்போதும் மௌனமாய் இருந்தாய். பின்பு விடாத மழையிலும் பசியார பழங்கள் கேட்டேன். அப்பொழுதும் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. உமக்கு பயம் எதுவும் உண்டாகவில்லையா அப்படின்னு புன்னகையோட கேக்குறாரு. அதுக்கு சீடன் தன் குருவை பார்த்து, குருவே, என்னை ஆற்றில் தள்ளிவிட்டீர்கள். காரணம் இல்லாமல் தாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டீர்கள் என்பதை உணர்ந்தேன். பின்பு அந்த புயல் காற்றிலும் என்னை மரம் ஏறி பழங்களை பறித்து வர சொன்னீர்கள். தாங்கள் பசியார நிச்சயம் என்னை கஷ்டப்படுத்த மாட்டீர்கள் என்பதை உணர்ந்தேன். காரணமின்றி நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீர்கள் என்பதையும் உணர்வேன். அதன் பின்பு நான் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது என் கழுத்தில் ஏதோ ஊறுவது போல் உணர்ந்தேன். கண் விழித்து பார்த்தால் கையில் கத்தியுடன் நீங்கள் என் கழுத்தை அறுப்பதை உணர்ந்தேன். ஆனால் என் குருநாதராகிய தாங்கள் எனக்கு எந்தவித கெடுதலையும் செய்ய மாட்டீர்கள் என்பதையும் நான் அறிவேன். அதனால் தான் மீண்டும் நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தேன். இப்பொழுது எழுந்ததும் என் கழுத்தில் இந்த மூலிகை பற்றை பார்த்தேன். காரணமில்லாமல் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீர்கள் என்பதை மறுபடியும் உணர்ந்தேன். என் குருநாதராகிய உங்களுக்கு என் ஊன், உயிர், உள்ளம் அனைத்தும் அர்ப்பணம். அதனால் எனக்கு அதிலும் எந்தவித கவலையும் இல்லை. உங்களால் எனக்கு ஒரு ஆபத்து என்பதை அந்த இறைவன் வந்து சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னபடி குருவை பார்த்து பணிஞ்சு நின்னான். குருவும் தன்னுடைய சீடனை ஆற தழுவி, ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் புறப்பட ஆரம்பிச்சாங்க. நம்ம வாழ்க்கையில எழுதப்பட்டிருக்க நம்ம தலைவிதிப்படி நமக்கு நடக்கிற எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இறைவன் தான் பொறுப்பு. கெட்டது நடந்தா மட்டும் கடவுளை பார்த்து திட்டுற நாம நல்லது நடந்தா கடவுளை பார்த்து நன்றி சொல்றோமா என்ன? எல்லா விஷயங்களுக்கும் இறைவனே பொறுப்புன்னு அவனையே சரணடைஞ்சிட்டா நமக்கு நடக்க இருக்க தீமைகளும் அவன் அருளால நன்மையாக தான் முடியும். நாம செய்யற கடமைகளை சரியா செஞ்சுட்டு இறைவனை முழுசா நம்ப ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களும் நன்மையாக தான் முடியும் அப்படிங்கறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.